Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய இலங்கையின் இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு. கடற்தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு விசேட கொடுப்பனவு. நாரஹேன்பிட்டி புகையிரத நிலையத்தை நவீனமயப்படுத்தும் திட்டம். மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்கின்றது. வேகமாக அதிகரித்து வரும் விபத்துகளின் எண்ணிக்கை. அதிகரிக்கும் சுற்றுலா பயணிகள் வருகை இந்தியாவிலிருந்து அதிகம். தங்காலை போதைப்பொருள் சம்பவம், மகனை விசாரணை செய்ய அனுமதி. அதிகாலையில் தனியார் இரு பேருந்துகள் மோதி விபத்து, பயணிகளின் நிலை என்ன? நிறுவன ஊழியர்களுக்குள் அடிதடி, பெண் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். 2024 2025 ஆண்டிற்கான வருமான வரி கட்டணங்களை அனைத்து வரி செலுத்துவோர் எதிர்வரும் 30க்குள் செலுத்த வேண்டும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இறுதி அறிவித்தல் வழங்கியுள்ளது. இந்த விதி தனிநபர்கள், நிறுவனங்கள், கூட்டுத்தாபனங்கள், பங்குடைமைகள் மற்றும் பிற பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களுக்கு பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இணைய வழியில் அல்லது இலங்கை வங்கியின் எந்தவொரு கிளையிலும் வரி கட்டணங்களை செலுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டணத்தில் தாமதம் அல்லது செலுத்த தவறினால் வட்டி மற்றும் அபராதங்கள் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு விதிக்கப்பட்ட அபராதங்கள் மற்றும் வட்டிகள் எந்த சூழலிலும் விலக்களிக்கப்பட மாட்டாது அல்லது குறைக்கப்பட மாட்டாது எனவும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது. கடற்தொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்விக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து விசேட நிதியுதவி வழங்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடற்தொழிலாளர்கள் நீண்ட காலமாக பல சிரமங்களுக்கும் சமூக ரீதியான ஓரங்கட்டல்களுக்கும் உள்ளாகி வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார். காணாமற் போன, விபத்துக்குள்ளான அல்லது வெளிநாடுகளில் சிறைப்படுத்தப்பட்டுள்ள கடற்தொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்வி மற்றும் வாழ்க்கை பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இத்தகைய நிலையை மாற்றும் நோக்குடன் ஜனாதிபதி நிதியம் ஊடாக நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கு நிதியுதவி வழங்கப்படும் என அமைச்சர் கூறினார். அதன்படி சாதாரண தர மாணவர்களுக்கு மாதம் 3000 ரூபாவும், உயர்தர மாணவர்களுக்கு மாதம் 5000 ரூபாவும், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதம் 8000 ரூபாவும் வழங்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்த வகையில் செயல்படுத்தப்படும் ட்ரீம் டெஸ்டினேஷன் வேலை திட்டத்தின் கீழ் நாரஹேன்பிட்டி புகையிரத நிலையத்தை நவீனமயப்படுத்தும் வேலை திட்டம் இன்று ஆரம்பிக்கப்பட்டது. களனி வழி பாதையின் மற்றுமொரு தனித்துவமான புகையிரத நிலையமாக கருதப்படும் நாரஹேன்பிட்டி புகையிரத நிலையம் கொடாவீதி புகையிரத நிலையத்திற்கும் கிருளப்பன புகையிரத நிலையத்திற்கும் இடையில் அமைந்துள்ளது. கொழும்பிலிருந்து 5.6 கிலோமீட்டர் தூரத்திலும் கடல் மட்டத்திலிருந்து 3.72 மீட்டர் உயரத்திலும் அமைந்துள்ள இந்த புகையிரத நிலையம் இரண்டு பிரதான மேடைகளையும் ஒரு பயணச்சீட்டு கவுண்டரையும் கொண்டுள்ளது. தொழில் திணைக்களம், போக்குவரத்து திணைக்களம், நில அளவை திணைக்களம் உள்ளிட்ட பல அரசு, அரை அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு அருகில் அமைந்துள்ள இந்த புகையிரத நிலையத்தை அன்றாட கடமைகளுக்காக வரும் ஏராளமான பயணிகள் பயன்படுத்தி வருகின்றனர். பயணிகளின் வசதிக்காக புகையிரத நிலையத்தில் புகையிரத பாதையின் குறுக்கே மேடைகளை இணைக்கும் வகையில் பயணிகள் மேம்பாலம் நிர்மாணித்தல், இரண்டாவது மேடையின் கூரை அமைத்தல், சுகாதார வசதிகளை மேம்படுத்தல், பயணிகளுக்கு வசதியாக இருக்கைகள் அமைத்தல் போன்ற நவீனமயமாக்கல் பணிகள் தனியார் துறையின் முழுமையான அனுசரணையுடனும் NIO என்ஜினியரிங்கின் ஆதரவுடனும் செயல்படுத்தப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர, கொழும்பு பிரதி மேஜர் ஹேமந்த வீரகோன் உள்ளிட்ட ஏனைய மக்கள் பிரதிநிதிகள், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் செயலாளர் கபில CK Perera, புகையிரத பொது முகாமையாளர் ரவீந்திர பத்மபிரிய, NIO engineering உறுப்பினர் பொறியியலாளர் ஸ்டென்லி மெரமேடோ, MAGA engineering பிரதான நிறைவேற்று அதிகாரி பியதாச மதரசிங்க ஆகியோருடன் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் அதிகாரிகள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக 9 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் கொழும்பு, களுத்துறை, காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா, கேகாலை, ரத்தினபுரி மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது.
நாட்டில் நாளாந்தம் பதிவாகும் விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி நேற்று மாத்திரம் வீதி விபத்துகளால் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புலத் சிங்கள, கொலன்னாவ, லுணுகம்பேகர, பொரளை மற்றும் ஹபராதுவ பகுதிகளிலேயே இந்த விபத்துகள் சம்பவித்துள்ளன. விபத்துகளில் 2 பெண்கள் மற்றும் 4 ஆண்களுமே உயிரிழந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை இன்று அதிகாலை பூகொடை கொழும்பு பிரதான வீதியின் தொம்பே பகுதியிலும் 2 பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் 5 பேர் காயமடைந்துள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த மாதத்தில் 1,26,379 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளனர். அவர்களில் 37,179 பேர் இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் என்று சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. பிரித்தானியா, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, சீனா, பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகளின் அதிக எண்ணிக்கையிலானோர் நாட்டிற்கு வந்துள்ளனர். அதன்படி இந்த ஆண்டு இதுவரை நாட்டுக்கு வந்துள்ள மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1,62,960 என்று சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை தங்காலை சீனிமோதர பகுதியில் செப்டம்பர் 22ஆம் திகதி வீடொன்றிலிருந்து 2 சடலங்கள் மீட்கப்பட்டதுடன் அந்த வீட்டிலிருந்த மற்றொரு நபர் தங்காலை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் உயிரிழந்தவரின் மகனை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யுமாறு தங்காலை நீதவான் நீதிமன்றம் நேற்று அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த வீட்டிற்கு அருகிலிருந்து போதைப் பொருட்கள் அடங்கிய 3 லொரிகள் கைப்பற்றப்பட்டன. 245 கிலோகிராம் ஐஸ் மற்றும் 380 கிலோகிராம் ஹெரோயின் உள்ளிட்ட போதைப் பொருட்களே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் 5 பிஸ்டல் ரக துப்பாக்கிகள் மற்றும் ஒரு T56 ரக துப்பாக்கியும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதன்படி உயிரிழந்தவரின் மகனை அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யுமாறு நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தவர் போதைப் பொருட்கள் அடங்கிய லொரியின் சாரதி என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அதே சமயம் இந்த சம்பவம் தொடர்பில் இதற்கு முன்னர் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் செப்டம்பர் 29ஆம் திகதி வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்று அதிகாலை தனியார் பேருந்துகள் இரண்டு பூகொடை தொம்பே வீதியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. தனியார் பயணிகள் பேருந்துகள் இரண்டும் தொம்பே பகுதியில் வைத்து நேருக்கு நேர் மோதி விபத்தில் சிக்கியுள்ளன. விபத்தில் இரு பேருந்துகளின் ஓட்டுநர்களும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு விபத்தில் சிக்கிய பேருந்துகளின் முன்பக்கங்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. எனினும் பேருந்துகளில் பயணித்த பயணிகள் தொடர்பில் தகவல் எதுவும் வெளியாகவில்லை. நிறுவனத்தில் இருவருக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் தாக்குதலில் படுகாயமடைந்து முல்லேரியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். வெலிக்கடை போலீஸ் பிரிவின் அங்கொடை பகுதியில் நேற்று மாலை இச்சம்பவம் நிகழ்ந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அங்கொடை பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடைய பெண் ஆவார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அயல் வீட்டுக்காரர் எனவும் உயிரிழந்த பெண்ணும் சந்தேக நபரும் ஒரே நிறுவனத்தில் துப்புரவு பணியாளர்களாக பணியாற்றி வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. தகராறு ஒன்றை தொடர்ந்து சந்தேக நபர் குறித்த பெண்ணை ஆயுதம் ஒன்றால் தாக்கியதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உடல் முல்லேரியா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் வெலிக்கடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.